ஹாய் ஹலோ வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு நான் புதுசாக ஒரு வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ப்ராங்க் கால் வீடியோ ஒன்று பண்ணலாம்னு இருக்கேன். வீடியோக்கு போகலாம். ஓகே.
யார் யார் நீங்க முதல்?
உனக்கும் எனக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை.
அவன் வந்து இந்த மழுப்புறான். அவன் என்னோட என்ன தெரியாத மாதிரியே காட்டிக் கொள்றான் அவன்.
அவன்
நீ யாண்டாப்பா, நீ யார்? செந்தூர பூவே, செந்தூர பூ. நீர் நடக்கிற விதம் என்ன இருக்கிறீங்க?
ஹலோ.
ஹலோ ஹலோ.
ஓ.
ஓமையா, என்ன நீங்கள் எங்கட ஃபோனுக்கு சும்மா சும்மா கோல் எடுத்து கொண்டிருக்கிறீங்க?
ஆ.
எங்கட ஃபோன் இருக்குல்ல, ஃபோனுக்கு நீங்கள் சும்மா சும்மா கோல் எடுத்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ.
அது சரியில்லாத விஷயம்.
ஆ.
என்ன பிரச்சனைக்காண்டி எடுக்கிறீங்க?
அது நீங்கள் யார் யார் நீங்க முதல்? யார்?
எடுத்து மனுஷியோட தேவையில்லாத இருக்கிறீங்க. இங்கேப்பா இந்த தான் நினைச்சது.
குடும்பம் உங்களோட மனைவியை கேட்போம் யாராலும்.
இங்க பாருடா, எடுத்து நீ எடுத்து நீ சொரிக்கலாம் வைக்கிற என்னோட எடுத்து எடுத்து.
ஹலோ.
ஹலோ.
ஓ.
இங்க பாரு, நீர் அன்றைக்கு எடுத்து என்ன கதைச்ச நீர்?
ஆ.
ஆ.
ஹலோ.
போன் எடுத்து என்ன கதைக்கிறீர் நீர்?
என்ன கதைக்கிறேன்? சொல்ல முருகா கதைச்சது.
நான் அவனோட போனானே இவனோட போனானே உமக்கு என்ன?
ஓ, நீர் வந்து யார்?
நான் மக தேவையில்லை உமக்கு, சரியோ?
ஆ.
மகத்து
இங்க பொறப்பா பொறப்பா, நான் கதைக்கிறேன் இல்லை. நான் இன்னும் புருஷன் நான் இருக்கேன், நான் கதைக்கிறேன், சரியோ? நீ வாய திறக்காத. நான் அவனோட கதைக்கிறேன் நான், சரியோ?
அப்படி அப்படி இல்லப்பா, இவன் சொல்றதுக்கு அப்படியான பொம்பளையே.
இங்க வாப்போ, இங்க வாப்போ. உனக்கும் எனக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை, சரியோ? நீ வந்து இந்த பொண்டில கெடுத்து தேவையில்லாத இருக்கிற நீ. ஆ.
ஆட்ட கொண்டு யார் கதைக்கிற?
தமிழே பொடியன் தானே நீர்.
ஓ, நீங்கள் யாரப்பா?
நான் உமாக்கு ஒரு பொம்பளையோட இந்த மாதிரி கதைக்கிறேன்னு தெரியுமா முதல்?
ஆமா ஆமா, நீங்கள் கதைக்கிறதே கதைக்கிறத பார்த்தாலே புளியாக்குறாச்சு. இதுக்கு என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இங்க அவன் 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 வந்து சொறி கதைக்கிறான்னு தெரியுதானே? அவன் வந்து இந்த மழுப்புறான். அவன் என்னோட என்ன தெரியாத மாதிரியே காட்டிக் கொள்றான் அவன்.
அவன்
நீ யாண்டாப்பா, நீ யார்?
இது புது விதமான கதையாக கிடக்கு. யாரோட யார் கதைக்கிறீங்க?
நான் வந்து ராதிகா. உனக்கு தெரியுமா என்ன ராதிகாவை?
யார் ராதிகா?
செந்தூர பூவே செந்தூர பூ,
ஓ.
அந்த பாட்டுல வருவா ராதிகா. உனக்கு தெரியுமா ராதிகாவை?
ஓ மோ மோ.
அவதான் நான்.
நல்லா கொழுக்கட்டி போனோடாக்குது சாப்பாடை தந்து.
ஏன் ஏன் அப்ப அப்படி சொல்றீங்க?
கடையில அப்படியே
உங்களுடைய அப்பாவுக்கு மட்டும்தான் நாங்க மரியாதை மரியாதை, சரியோ?
ஆ.
நீர் வந்து நடக்கிற விதம் போல.
ஆ.
நீர் நடக்கிற விதம் போல என்ன ஆ, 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 இருக்கிறீங்க? ஏதாச்சும் கலைவன்.
ஆட ஆடு விளக்கம் இல்லாம சும்மா கிடைக்கிறது நாங்கள் ஒரு கதையை.
உமக்கு ராதிகாவை தெரியாதோ? ராதிகாவை?
ராதிகா அந்த ராதிகா.
அவள் சித்தி சித்தி நாடகம் நடிச்சால் ராதிகா தெரியாதே?
இல்லை இல்லையா, தெரியும்.
நான் தான் அது.
ஆ ஆ.
நாங்க
ராதிகாண்டா எனக்கு என்ன கொம்பா? ராதிகாண்டா எனக்கு என்ன கொம்போ?
ஏய், உமக்கு கொம்பு வச்ச ராதிகாவை பிடிக்கும்.
நீதான் வேணி அவருக்கு.
ஓ, உமக்கு வாய் என்று ஒரு ஆள் இருக்கு என்ன?
ஆ, அது வேணி கிடைக்கிற மாதிரி
என்ன வேணி அப்போ சொல்லடி.
வரணி வேணி.
யார் வரடி வேணி?
வரணி வரணி வேணி. ஆ, சரி, யாரு?
ஆ, சரி சொல்லு. எந்த குரலை வச்சு உமக்கு என்ன தோன்றுது?
என்ன?
எந்த குரல் இருக்குல்ல, இந்த குரல்,
ஓ.
அதை வச்சு உமக்கு என்ன தோன்றுதுன்னு சொல்லுவேன்.
உங்களோட குரல் பாடி மாதிரி தான் கிடக்குது.
ஆஹா, சீ.
ஆ.
அப்ப நீ யாருக்கு சொல்லுங்க? நான் அடிக்கடி உம்மை பாக்குறேன். நான்
ஆ, எனக்கு தெரியல.
ஏய், என்ன பாடி நீர்? போன கிழமை தான் எந்த குறிப்பு உம்மாட்ட தந்து, உம்மோட குறிப்பு எல்லாம் என்னோட தந்து மேட்சிங் பண்ணாங்க.
வேணி மாதிரி தான் கிடக்கு. நல்லது.
நாங்க ரெண்டு பேரும் மேட்சிங் பார்ட்னர் ஆயிருக்கோம். எந்த குறிப்பு உம்மாட்ட தந்து, உம்மோட குறிப்பு எல்லாம் என்னோட தந்து, எல்லாம் சோடி எல்லாம் பொருத்தம் பார்த்தே.
என்னன்னு தெரியாது. எந்த உடுப்பே நமக்கு வந்தது?
என்ன கல்யாணம் கட்ட போறோம் நாங்கள் வராது. ஏ?
என்ன?
நாங்க கல்யாணம் கட்ட போறோம், என்ன வராதுண்டே.
கல்யாணம் கட்ட போறீங்களா?
ஓ.
வேற இல்லையா?
ஓ, ஏய், நம்ம கட்டக்கூடாதா?
சரி.
என்ன பாரு எப்படி சொல்ல? நமக்கு விருப்பம் இல்லையா?
இல்லை.
சரியா, ஓகே. நீங்க கடுமையா குழம்புறீங்களோ இல்லை நார்மலா கதைக்கிறீங்களோ என்னன்னு சொன்னதில் நான் உங்களுக்கு இந்த மாதிரி கதைக்கலாம்.
இவனை கட்டுங்கன்னா இவனை கட்டுங்கன்னா.
என்னண்டு?
யாரு?
நீ யாருன்னு தெரிஞ்சதான் கட்டீரோ?
ஓ.
நல்லா சிமிங்கிறீர் நீர். புறம் நேர கண்டு உமக்கு நல்ல வலுவா எல்லாம் உமக்கு கொழுப்பு கூடி போட்டு பொம்பளை ஜோக்குக்காக இல்லை உமக்கு.
என்ன?
ஐயோ, நம்ம மூளை கலண்டு போட்டுக்கோ.
சரியான பொம்பளை ஜோக்கு கேக்குதுமா என்ன?
ஹலோ.
ஓ ஹலோ ஹலோ, சொல்லுங்க, யாரு?
யாரு நீங்க?
நீங்க யார் முதல்? நான் வந்து கதைக்க வந்தேன், உங்களோட கதைக்க வரையில, சரியோ?
என்ன என்ன?
நான் தான் கதைக்க வந்து நான் உங்களோட இல்ல, சரியோ? அது எங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் சம்பந்தப்பட்ட விஷயம், நீ தலையிடப்படாது.